மோடி அரசு கொண்டு வந்த அதிரடி மாற்றம். இனி 90 நாட்கள் தான் Time. செம்ம சட்டம் வந்தது. மெசேஜிங் ஆப்ஸ் மூலம் நடக்கும் தகவல் பரிமாற்றம் இன்று கோடிக்கணக்கான இந்தியர்களின் தினசரி வாழ்வின் ஒரு பகுதியாகிவிட்டது. ஆனால் இதே தளங்கள் வழியாகவே தவறான தகவல்கள், அடையாள திருட்டுகள், மோசடிகள் மற்றும் வெளிநாட்டு தலையீடுகள் நடக்கக்கூடிய அபாயமும் அதிகரித்திருக்கிறது. இதை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியாவின் டிஜிட்டல் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் முக்கியமான புதிய விதிகளை மோடி அரசு அறிவித்திருக்கிறது. முதன்மையாக அனைத்து மெசேஜிங் ஆப்ஸும் செயலில் இருக்கும் சிம் கார்டுடன் கட்டாயம் இணைத்திருக்க வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் அல்லது பிற நாடுகளிலிருந்து வாங்கப்படும் விர்ச்சுவல் நம்பர்கள் அல்லது போலியான VoIP எண்களின் வழியாக இந்தியாவில் செயல்படும் கணக்குகளை இனிமேல் இயக்க முடியாது. யார் மெசேஜ் அனுப்புகிறார், யார் அழைப்பை செய்கிறார் என்பது தெளிவாக பதிவாகும். இதுவே தேசிய பாதுகாப்பின் முதல் அடுக்காக கருதப்படுகிறது. அதேபோல அனைத்து வெப் செஷன்ஸும் 6 மணி நேரத்திற்கு ஒருமுறை தானாக லாக் அவுட் ஆக வேண்டும். இது மிக முக்கியமான மாற்றம். பொதுவாக மக்கள் லேப்டாப், ஆபீஸ் கணினி அல்லது பிற டிவைஸ்களில் வாட்ஸ்அப், சமூக வலைதளங்களை திறந்துவிட்டு மறந்து செல்வார்கள். இதனால் தனிப்பட்ட தகவல்கள், OTP, வங்கிக் கணக்கு விவரங்கள் போன்றவை மற்றவர்களிடம் செல்லும் அபாயம் உண்டு. தானாக லாக் அவுட் செய்யும் புதிய விதி இந்த அபாயத்தை முற்றிலுமாக குறைக்கும். மேலும் ஒவ்வொரு 90 நாட்களிலும் மொபைல் எண்ணை மீண்டும் சரிபார்க்க வேண்டும் என ஆப்ஸ்களுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. நம்பர் மாற்றம், சிம் துறப்பு, நம்பர் மறுசுழற்சி போன்ற சூழ்நிலைகளில் கணக்குகள் வேறு நபர்களின் கைகளில் போகாமல் இருக்க இது அவசியமான ஒரு பாதுகாப்பு வளையமாகும். இந்த மாற்றங்களின் மிகப்பெரிய நோக்கம் இந்தியாவின் டிஜிட்டல் அடையாளத்தை பாதுகாப்பது, வெளிநாட்டு சைபர் தாக்குதல்களை தடுப்பது மற்றும் நாட்டினுள் இயங்கும் போலி கணக்குகளை பூஜ்ஜியமாக்குவது. குறிப்பாக தேர்தல் காலங்களில் தவறான பிரச்சாரம், தீங்கு விளைவிக்கும் வதந்திகள், துஷ்பிரயோக தகவல்கள் பரவுவதை தடுக்க இந்த மாற்றங்கள் காலத்திற்கு ஏற்ற பாதுகாப்பு கவசமாகும். இந்த விதிகள் அமல்படுத்தப்படாமல் இருந்தால் என்ன நடக்கும்? இந்தியா இன்று உலகில் அதிகமாக டிஜிட்டல் பரிவர்த்தனை செய்யும் நாடு. இதே நேரத்தில் அதிக சைபர் தாக்குதல்கள் குறிவைக்கும் நாடுகளின் பட்டியலிலும் முதல் 3 இடங்களில் உள்ளது. போலி கணக்குகள் வழியாக நடக்கும் மோசடிகள், பெண்களின் தனிப்பட்ட தகவல்கள் கசிவுகள், குழந்தைகள் மீது நடத்தப்படும் ஆன்லைன் சுரண்டல்கள், வங்கிக் கணக்கை காலி செய்யும் OTP மோசடிகள் இவை பழக்கமாகிவிட்டது. பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருந்தால் இந்த பிரச்சினைகள் பல மடங்கு அதிகரிக்கும் அபாயம் மிகவும் உயர்ந்தது. மோடி அரசு கொண்டு வந்த இந்த புதிய டிஜிட்டல் விதிகள் நம்மை நாமே பாதுகாப்பதற்கான அவசியமான கட்டுப்பாடுகளாகும். மக்கள் சில நிமிடங்கள் எடுத்தால் போதும், நாட்டின் பாதுகாப்பு பல ஆண்டுகள் உறுதியாகும் என்பதுதான் இந்த மாற்றத்தின் செய்தி. ஒவ்வொரு நாளும் இந்தியாவை பாதுகாப்பாகவும் இந்தியர்களின் நலனை கருத்தில் கொண்டு மோடி அரசு கொண்டு வந்த இந்த மாற்றம் தேவையா என உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.